ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் தமிழ் சினிமாவிற்கு பல வெற்றி படங்கள் கிடைத்தாலும் தோல்வி படங்களும் அதிக அளவில் வந்துள்ளது. அதில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்த படம் குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவிற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தை காட்டிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் முதல் பாதி பல வெற்றி படங்களை கொடுத்துள்ளது. கடந்த ஆண்டு முதல் ஆறு மாதங்களுக்கு ஒரு ஹிட் படம் கூட இல்லாமல் துவண்டு கிடந்தது தமிழ் சினிமா. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொறுத்தவரை மாதம் குறைந்தது ஒரு வெற்றி படமாவது வந்துவிடுகிறது. ஜனவரி மாதம் madhagajaraja, குடும்பஸ்தன் படங்கள் ஹிட் ஆகின. பிப்ரவரியில் dragon படமும் மார்ச் மாதம் veerdheerasooran படமும் வெற்றியடைந்தது. ஏப்ரலில் அஜித்தின் goodbadugly மற்றும் கேங்கஸ் படங்கள் வசூல் வேட்டையாடின. அதே போல மே மாதமும் retro, touristfamily என இரண்டு வெற்றி படங்கள் தமிழ் சினிமாவுக்கு கிடைத்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் தோல்வி படங்களும் அதிகம் வந்துள்ளது. அதில் மிகப்பெரிய தோல்வியை தழுவிய படம் ஒன்று உள்ளது. அந்த படத்தால் தயாரிப்பாளருக்கு சுமார் நூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டதாக கூறப்பட்டது. அந்த படம் வேற எதுவும் இல்லை, நடிகர் ajith நடித்து கடந்த பிப்ரவரி மாதம் திரைக்கு வந்த vidamuyarchi தான். மகிழ் திருமேனி இயக்கிய இந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரித்திருந்தது. இதில் நடிகர் அஜித்துக்கு ஜோடியாக trisha நடித்திருந்தார். மேலும் ரெஜினா, அர்ஜுன், ஆரவ் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்தார்கள். சுமார் இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஐந்து கோடி பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்ட இந்த படத்தில் நடிகர் அஜித்துக்கு நூத்தி ஐந்து கோடி சம்பளம் உட்பட மற்ற நடிகர்களுக்கு மட்டும் நூத்தி நாற்பத்தோரு கோடி ரூபாய் சம்பளம் செலவிடப்பட்டுள்ளது. vidamuyarchi படத்தின் டிஜிட்டல் உரிமையை நெட்ஃபிளிக்ஸ் எழுபது கோடிக்கும் சேட்டலைட் உரிமையை suntv முப்பது கோடிக்கும் வாங்கியிருந்தது. அதே போல ஆடியோ உரிமை பதினைந்து கோடி, இது தவிர திரையரங்க உரிமை என மொத்தம் நூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் பிசினஸ் நடந்துள்ளது. ஆனால் அந்த படம் உலக அளவில் நூத்தி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் வசூலித்ததில் லைக்காவிற்கு பதினான்கு கோடி வரை ஷேர் கிடைத்திருக்கிறது. இதனை கூட்டி கழித்து பார்த்தால் vidamuyarchi படம் மூலம் லைக்காவிற்கு நூத்தி எழுபது கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளது. அதனை பட்ஜெட்டோடு ஒப்பிட்டு பார்த்தால் நூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் இழப்பை சந்தித்து உள்ளது. இந்த ஆண்டின் அதிக நஷ்டத்தை ஏற்படுத்திய படமாக vidamuyarchi உள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.